என்னோட பேரு சில்பா. நான் என்னோட அம்மா, அப்பா மூணு பேருமே ஒரு பெரிய கிராமத்தில் வாழ்ந்துகிட்டு வந்தோம். எனக்கு அப்போ இருபத்திரண்டு வயசு இருக்கும். படிச்சு முடிச்சுட்டு வீட்ல சும்மாதான் இருந்தேன். ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு என்னோட அப்பா முடிவு பண்ணி இருந்தாரு. இதுக்கிடையில என்னோட அம்மாவும் அப்பாவும் சொந்த ஊருக்கு கிளம்புறாங்க. அங்கே எங்களுக்கு விவசாயம் எல்லாம் இருக்குது. அதை போய் ரெண்டு நாள் தங்கி பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பினார்கள். அப்போ எங்க வீட்டுல நான் மட்டும்தான் தனியா இருந்தேன். அது கிராமம். அப்படியனால பக்கத்துல நிறைய வீடுகள் எல்லாம் இருக்கும். அதனால வீட்ல தனியா இருக்கிறதுனால எந்த ஒரு பயமும் கிடையாது. ஆனா ரெண்டு நாள் கழிச்சு என்னோட அப்பா அம்மா உங்க வீட்டுக்கு வரவே இல்லை. அதுக்கு மாறா ஒரு மோசமான செய்திதான் எனக்கு வந்து சேர்ந்தது. அம்மாவும் அப்பாவும் ஊரிலிருந்து கிளம்பி வரும்போது ஒரு விபத்துல ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. ஊர் மக்கள் எல்லாம் அதை கேள்விப்பட்டு என்ன டவுன்ல இருக்கக்கூடிய ஒரு ஜிகஸ் மார்சரிக்கு அழைச்சிக்கிட்டு போனாங்க. என்னால அவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி இருக்கிறத பார்க்க கூட முடியல. பயந்து அழுதுகிட்டே வெளியில ஓடி வந்துட்டேன். அப்புறம் என்னோட வாழ்க்கை அன்னையிலிருந்து தனிமையாதான் இருந்தது. ஒவ்வொரு நாளும் கடப்பதற்கு ரொம்ப சிரமமா இருந்துச்சு. எனக்கு பொழுது போக்க அவங்களோட நினைப்புதான். இதுல எனக்கு இன்னும் கல்யாணம் வேற ஆகல. இனிமே எனக்கு யாரு மாப்பிள்ளை பார்ப்பாங்க? என்னோட அம்மாவும் அப்பாவும் லவ் மேரேஜ். அப்படினால சொந்தக்காரங்களும் யாருமே கிடையாது. அதனால என்ன பண்றது? உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்துதான் ஆகணும். மனசுல தைரியத்தை வரவழைத்துக்கிட்டு தனிமையா நானும் வாழ ஆரம்பிச்சேன். அந்த நேரத்தில்தான் என்னுடைய வாழ்க்கையில திருப்பு முறையா ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னோட வீட்டைச் சுற்றி ஒரே பூந்தோட்டமாய் இருக்கும். நான் அதிகமா அந்த பூந்தோட்டத்தில வேலை பார்க்கிறது. பூக்களை பறிச்சு கட்டி கொண்டு போய் கோவில்ல சாமிக்கு கொடுக்கிறது. வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பூந்தோட்டத்துல உட்கார்ந்து பூக்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன். இந்த மாதிரிதான் என்னோட பொழுது போயிட்டு இருந்தது.
அவரை பார்க்க ஆபா.
ரொம்ப பாவமாயிடுச்சு. உடனே வீட்டுக்குள்ள போய் இருந்த சாப்பாடு எடுத்துட்டு வந்து அவருக்கு கொடுத்தேன். அவரும் வேக வேகமா அந்த சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சிட்டார். அப்ப எந்த அளவுக்கு அவர் பசியா இருந்திருப்பான்னு பாருங்க. அப்படி அவர் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அவர் அந்த இடத்தை விட்டு போகவே இல்லை. அந்த நாள் முழுக்க அவர் அதே இடத்தில்தான் இருந்தாரு. என்னோட தோட்டத்துக்குள்ள கொஞ்ச நேரம் நடப்பாரு. அப்புறம் அதே இடத்துல போய் திரும்பவும் உட்கார்ந்துக்குவாரு. என்னால அவரை இங்கிருந்து போங்க அப்படின்னு சொல்ல முடியல.
ஏன்னா அவரை பார்க்கவும் ரொம்ப பாவமா இருந்தது. என்ன மாதிரியே இன்னொருத்தரை பார்க்கிறேன்னு நினைச்சதாலதான் எனக்கு அந்த மனசே வரல. மேலும் அவர் தோட்டத்துல சும்மா இல்லாமல் அங்கே இருக்க பூக்கள் எல்லாத்தையும் எனக்கு பறிச்சு கொடுப்பாரு. அந்த தோட்டத்தில் இருந்த எல்லா செடிகளுக்கும் அவர்தான் தண்ணியும் பாய்ச்சுவார். ரெண்டு மூணு நாள் அவர் அந்த தோட்டத்திலேயே தங்கி அங்கேயே அவர் வேலையும் பார்த்துக்கிட்டிருந்தார். ஆனா அவருக்கு நான் வெளியில கொண்டு போய்தான் சாப்பாடு கொடுத்துக்கிட்டிருந்தேன். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு பயங்கரமா மழை பெய்தது. நான் அப்போ வீட்டுக்குள்ள சமைச்சுக்கிட்டு இருந்தேன். அதே சமயம் அவர் அந்த தோட்டத்தில்தான் இருந்தார். நான் வெளியில வந்து பார்க்கும்போது அவர் நனையராப்பில் நனைஞ்சிக்கிட்டிருந்தார். அதை பார்க்க எனக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்துச்சு. அதனால அந்த பெரியவரை கூப்பிட்டு வீட்டுக்குள்ள ஒரு இடத்துல தங்க வச்சேன். நீங்க இங்கே இருங்க, வெளியில பயங்கரமா மழை பெய்யுது. உங்களுக்கு வேற யாருமே கிடையாது. எனக்கும் யாருமே கிடையாது. இந்த வீட்டுல நான் மட்டும் தனியாதான் இருக்கேன். இப்ப நீங்களும் இந்த வீட்டிலேயே தங்குங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன் ன்னு சொன்னேன் அவர்கிட்ட. அன்னையிலிருந்து அவரும் சந்தோஷமா என்னோட அந்த வீட்டிலேயே வாழ ஆரம்பிச்சார். அவருக்கும் என்னோட சேர்ந்து இந்த வீட்டுல வாழறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு போல. அன்னைக்குதான் அவரோட முகத்தில நான் சிரிப்பையும் பார்த்தேன். இப்படியே கொஞ்ச நாள் என்னுடைய வாழ்க்கை நிம்மதியா ஓடிட்டு இருந்துச்சு. எனக்கு இருந்த பழைய கவலைகள் எல்லாம் இப்ப இல்ல. தனியா இருக்கோமே, அம்மா அப்பா இல்லையேன்னு இருந்த வலி கூட கொஞ்சம்.
அப்பா கொன்.
அம்மா உங்க வீட்டுக்கு வரவே இல்லை. அதுக்கு மாறா ஒரு மோசமான செய்திதான் எனக்கு வந்து சேர்ந்தது. அம்மாவும் அப்பாவும் ஊரிலிருந்து கிளம்பி வரும்போது ஒரு விபத்துல ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. ஊர் மக்கள் எல்லாம் அதை கேள்விப்பட்டு என்ன டவுன்ல இருக்கக்கூடிய ஒரு ஜிகஸ் மார்சரிக்கு அழைச்சிக்கிட்டு போனாங்க. என்னால அவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி இருக்கிறத பார்க்க கூட முடியல. பயந்து அழுதுகிட்டே வெளியில ஓடி வந்துட்டேன். அப்புறம் என்னோட வாழ்க்கை அன்னையிலிருந்து தனிமையாதான் இருந்தது. ஒவ்வொரு நாளும் கடப்பதற்கு ரொம்ப சிரமமா இருந்துச்சு. எனக்கு பொழுது போக்க அவங்களோட நினைப்புதான். இதுல எனக்கு இன்னும் கல்யாணம் வேற ஆகல. இனிமே எனக்கு யாரு மாப்பிள்ளை பார்ப்பாங்க? என்னோட அம்மாவும் அப்பாவும் லவ் மேரேஜ். அப்படினால சொந்தக்காரங்களும் யாருமே கிடையாது. அதனால என்ன பண்றது? உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்துதான் ஆகணும். மனசுல